Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் தாமரையும் ஒப்பாகாது. திருவடியை தாமரை என்றாலும் வாஸ்தவத்தில் அதற்கு ஒப்பே இல்லை. திருவடி திருவடிதான், இன்னொன்றோடு சேர்த்து அதற்கு உசத்தி உண்டு பண்ணுவதற்கே இல்லை. தாமரையை விட அம்பாள் திருவடி எத்தனை தினசில் உசந்தது என்று பிரித்து காட்டியும் ஒரு ஸ்லோகம் கொஞ்சம் முன்னாடி ஸ்லோகம் 87 ஆச்சாரியால் பண்ணியிருக்கிறார். என்னென்ன விதத்தில் உசத்தி? தாமரை பனியிலே கருகி போய்விடுவது. ஹிமானி ஹந்தவ்யம் அம்பாள் திருவடியோ ஹிமகிரி நிவாசைக சதுரவ் பனிமலையிலேயே வசிக்கிற சாமர்த்தியம் பெற்றது. பிறந்தகந்தான் ஹிமயமலை. புக்ககம் வேறே எங்கேயோ போனால் என்றில்லாமல் இரண்டுமே ஹிமயமலைதான். அதில் வாடாமல் வதங்காமல் சஞ்சரிப்பது அவள் திருவடி. அப்புறம் இரண்டாவதாக தாமரை ராவேளையில் கூம்பி போய்விடுவது. நிசாயாம் நித்ராணம் தாமரை கூம்புவது கண் மூடிக்கொண்டு நித்திரை பண்ணுவது மாதிரி இருப்பதால் நித்ராணம் என்றார். அம்பாள் சரணம் ரா பூராவும் கூட எங்கே எந்த பக்தர்களுக்கு அனுகிரக காலம் வந்தாலும் அங்கே ஓடுவது. நிசி சரம பாகே ச விசதௌ விடிய விடியவும் விழிப்போடு மலர்ச்சியோடு இருப்பது. மூன்றாவதாக தாமரை வரம் லக்ஷ்மி பாத்திரம், அதாவது தன்னிலே லக்ஷ்மி வந்து இருப்பதற்கு ஆசைப்படுகிறது. தனக்குள்ளே லக்ஷ்மியை வைத்துக் கொள்வதே பெருமை என்று நினைக்கிறது. திருவடி என்ன பண்ணுகிறது? ஸ்ரீயம் அதி சிருஞ்சந்தௌ சமயீனாம் சமயம் என்பதான அம்பாள் வழிபாட்டை பின்பற்றும் எல்லாருக்குமே ஒவ்வொருவருக்குமே அவளுடைய திருவடி லக்ஷ்மியை உண்டாக்கி கொடுத்து விடுகிறது. சகல சௌபாக்கியங்களையும் கொடுக்கிறது என்று அர்த்தம். திருவடி திருவையே தருகிறது. தாமரை அவளை தனக்குள்ளே பிடித்து வைத்து கொண்டால் இது அவளை வாரி கொடுக்கிறது. ஆனபடியால் சரோஜம் துவத்பாதௌ ஜனனி ஜெயத சித்திரம் இக கிம். அம்மா, தாமரையை உன் திருவடி ஜெயிக்கிறது. இதிலே ஆச்சரியப்பட என்ன இருக்கிறது? உன் திருவடி திருவடிதான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து செம்மையின் பெருமை. எல்லா அவயவத்தையும் சௌந்தரிய சமுத்திரத்தின் அத்தனை அலையையும் அருள்வாக்கிலே வர்ணித்தாயிற்று. அப்புறம் ஸ்லோகம் 92 அந்த பூர்ணஸ்வரூபம் எழுந்தருளி இருக்கும் ஆசனத்தை வர்ணிக்கிறார். அந்த ஸ்லோகத்திலேயே அத்தனை அவயவங்களும் சேர்ந்து ஒளி வீசுகிற அம்பாளுடைய அருண காந்தியை பற்றியும் சொல்கிறார். சகசரநாமத்தில் உத்தியத் பானு சகசிராபா 1000 உதய சூரியர்களின் காந்தி படைத்தவள் என்று முதலில் சொல்லி, அப்புறம் கேசாதி பாத வர்ணனை என்றால் ஆச்சாரியால் ஒரு வித்தியாசம் இருக்கட்டுமே என்று அவயவ வர்ணனையை முதலில் முடித்துவிட்டு அப்புறம் அவளுடைய தேக காந்திக்கு வந்திருக்கிறார். ஆசனத்தை பற்றி முன்னேயே சொல்லிவிட்டேன். பஞ்ச கிருத்தய மூர்த்திகளில் 4 பேரை கால்களாகவும் ஐந்தாம் அவரை மேற்பலகையாகவும் கொண்ட அதிசயமான ஆசனம் என்று, அதன் மேல் ராஜராஜேஸ்வரியாக வீற்று கொண்டிருக்கும் அம்பாளுடைய அருண சாயையின் பிரபாவத்தை சொல்கிறார். அந்த பிரகாசம் வீசி வெள்ளை சிவனும் செக்கச்செவேலென்று காமேஸ்வரனாகிறான். லோக சிருஷ்டியை உண்டு பண்ணும் தாய் தந்தையர்களாக இந்த காமேஸ்வர காமேஸ்வரி தம்பதி இருக்க வேண்டுமாதலால் அவன் ஸ்ருங்கார நாயகனாக ஆகிறான். ஸ்ருங்கார ரசத்தின் நிறம் சிவப்பேயாகையால் அம்பாள் கண்ணுக்கு அவன் அந்த ரச விக்கிரகமாகவே தெரிகிறான் என்று கவித்துவம், தத்துவம், லைட் தியரி எல்லாவற்றையும் பிசைந்து சொல்லி இருக்கிறார். அம்பாளுடைய சக்தி வீச்சிலே அந்த பரமயோகி பரம ஞானி ஸ்ருங்கார மூர்த்தியாகிறான் என்றால் இதையே திருப்பி வைத்து மகா காமாதுரனையும் அவள் யோகியாய் ஞானியாய் பண்ணக்கூடியவள் என்று புரிந்து கொள்ளணும். நம் காமாதிகள் தீர அந்த காமாட்சியிடமே தஞ்சம் புக வேண்டும். ஸ்தோத்திரம் இவல்யூஷனை சொல்லும் போதே அதன் மறுபாதியான இன்வல்யூஷனில் நாம் மனசை வைத்து வெளியில் வந்தது உள்ளே போய் அடங்குவதற்கும் அவளே சரண் என்று பிரார்த்திக்க வேண்டும். உதய சூரியனின் சிவப்பு மாதிரியே தானே அஸ்தமன சூரியனும் இருக்கிறது. அதனால் உதய ஸ்ருங்காரத்தை சொல்வதிலேயே நாம் அஸ்தமான சமாதி நிலையை ஞாபகப்படுத்தி கொள்ள வேண்டும். சிவப்பு நிறம் சக்தியை, காரிய வீரியத்தை காட்டுவது, வெளுப்பு எல்லாம் அடங்கி போன சாந்தி. உடம்பிலே கூட புஷ்டி ஏறினால் சிவப்பாகிறது, புஷ்டி குறைந்தால் பேல் ஆக வெளுக்கிறது. காரசாரமாக ஆர்கியூ பண்ணி நாம் ஒருத்தரை ஜெயித்தால் செம்மையாக கொடுத்தேன், வெழுவெழுன்னு வெளுத்து கட்டினேன் என்று இரண்டு விதமாக சொல்கிறோம். செம்மையாக கொடுத்ததாக சொல்லும்போது நாம் எப்படி சக்தியோடு தாக்கினோம் என்பதை தெரிவிக்கிறோம். வெளுத்து கட்டியதை சொல்லும்போதோ எதிராளியை எப்படி சக்தியிலிருந்து அடங்க பண்ணினோம் என்பதை தெரிவிக்கிறோம். அம்பாளோ வெள்ளை சிவனையே சிவப்பாக ஆக்கி காரிய பிரபஞ்சத்தை அவனோடு சேர்ந்து நடத்துகிறாள். ஸ்ருங்கார சிவப்பு இருக்கட்டும், கருணையின் சிவப்பே நமக்கு வேண்டியது. இந்த சிருங்காரம் உண்டானதே இதனால் சிருஷ்டியாகிற லோகத்திடம் பிற்பாடு கருணை காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான்.
அத்விதீய பிரம்மத்திற்கு அன்பு காட்டணுமென்ற எண்ணமே முதலில் வந்தது. அன்பு காட்ட ஆள் வேணுமே என்பதற்காகவே லோகத்தை சிருஷ்டி செய்ய நினைத்தது. தாய் தந்தையராக இருந்து அந்த சிருஷ்டியை பண்ணி விளையாடுவோம் என்றே ஸ்ருங்கார மூர்த்தியை உண்டாக்கிற்று. ஒரே அன்புதான். சாந்த வெள்ளையிலிருந்து சிவப்பாக முதலில் பிரிவது அதுதான். சிவ சக்திகளான சதி பதி என்னும்போது அந்த அன்புக்கு ஸ்ருங்காரம் என்று பெயர். சிருஷ்டியிடத்தில் காட்டும்போது அதுவே கருணை எனப்படுகிறது. நமக்கு வேண்டியது அந்த கருணைதான். மதுரமான மாம்பழத்திலிருந்து பரம கசப்பான பாகல் வரையில் நன்றாக பழுக்கிற போது கனிகிற போது அவள் சிவப்பாக்கி விடுகிறாள். நமக்கும் அவளுடைய கருணை செம்மை அப்படி மனசை பழுக்க வைத்து கனிய வைத்து மனச்செம்மை தர வேண்டும். ஸ்ருங்கார சிவப்பிலிருந்து காருண்ய சிவப்புக்கு நானே ஏதோ மேதாவிதனத்தினால் நீட்டிவிட்டேன் என்று நினைத்து கொள்ள வேண்டாம். அடுத்த ஸ்லோகத்திலேயே ஆச்சாரியாலே சொல்லி இருப்பதைத்தான் சொன்னேன். ரொம்ப அழகாக சொல்லணியோடு பாடியிருக்கிறார். ஜெயதி கருணா காசித் அருணா ஜெகத் திராதும் சம்போர் ஜெயதி கருணா காசி தருணா. ஜகத் லோகத்தை, திராதும் ரட்சிப்பதற்காகவே, சம்போ அசையாத சிவனின், கருணா கருணையானது, காசித் வர்ணனாதீதமான, அருணா அருணச்சிவப்பு அம்பாளாகி ஜெயதி வெற்றியோடு விளங்குகிறது. லோகானுகிரகத்திற்காகவே சாந்த வெள்ளை சிவம் கருணை சக்தியான அருணா என்ற அம்பாளாகி வெற்றியோடு திக்விஜயம் செய்து கொண்டிருக்கிறது. இங்கே சிவ சக்தி அத்வைதம் வந்து விடுகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம்.